புதுசாக ரிலீஸ் ஆகிருக்கிறதுல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு படம், அப்புறம் ஒரு வெப் சீரிஸ். படம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர், பட் ஃபீல் குட்டாக முடியும். வெப் சீரிஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மிஸ்ட்ரி த்ரில்லர் தான், MURDER MYSTERY, யார் பண்ணா அப்படிங்கிறது. சரி வாங்க, இது என்னென்ன படம், என்ன வெப் சீரிஸ் அப்படிங்கிறத பார்ப்போம். Welcome to best movies by V K. இதே மாதிரி மூவிஸை பற்றி சஜஷன்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் பாலி நடித்த பேபி கேர்ள் இப்போ புதுசாக ஓடிடியில் ரிலீஸ் ஆகிருக்கு. படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னா, ஹாஸ்பிட்டலில் பிறந்த குழந்தை காணாமல் போயிடுது. அந்த காணாமல் போன குழந்தைய நம்ம ஹீரோ கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுறாரு. பட் அதில் அவரே ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிறாரு. அந்த ப்ராப்ளத்துலேருந்து நம்ம ஹீரோ எப்படி வந்தார் அப்படின்னும், யார் தான் அந்த குழந்தைய கடத்துனாங்க அப்படின்னும், கடைசியில் அந்த குழந்தை எந்த இடத்துல சேர்ந்துச்சு அப்படிங்கிறதையும் கொஞ்சம் ஸ்லோ பேஸ்ட்டாக தான் போகும், ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் இருக்காது. ஸ்லோவாக போகிற எண்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரில்லராக போகிற ஒரு ஃபீல் குட்டுன்னு சொல்லலாம். முடியும் போது ஒரு ஃபீல் குட் ஃபீல் இருக்கும். பட் ஒரு டீசென்ட் வாட்ச் படம்னே சொல்லலாம். கொஞ்சம் கூடி போர் அடிக்காது, பட் ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது. நிவின் பாலிக்கு இதில் அவ்வளோ வேலையெல்லாம் இல்லை. அவரோட கால் ஷீட்டே இல்லை கொஞ்சம் கம்மி தான் போல், கம்மி சீன்ஸ் தான் வருவார். பட் நல்லா நடிச்சிருந்திருக்காரு. அவர் சொல்லவே வேணாம், ஆக்சுவலாகவே நல்லா நடிப்பார். மித்தபடி ரொம்ப சூப்பர் அப்படிங்கிற ஒரு தாட்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. இது பார்த்தீங்கன்னா தமிழ் டப்பில் இல்லை, மலையாளத்தில் மட்டும்தான் வந்திருக்கு. ஏற்கனவே அதர்வா நடித்து செம ஹிட்டான படம் இந்த மாதிரி வந்துருச்சு, அதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் பார்க்கலாம். பட் அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூடி சம்மந்தம் இருக்காது. ஏன்னா இது போகிறது வேறு, அது போகிறது வேறு. இதில் வர ஒவ்வொரு கேரக்டர்ஸும் அவங்க எதுக்காக அதை பண்ணாங்க அப்படிங்கிறத ஒரு நியாயப்படுத்தி இருந்திருப்பாங்க. கேரக்டர்ஸ்க்கு இருக்க வாழ்க்கைக்கு பின்னாடி இருக்க வழியெல்லாம் சூப்பராக காமிச்சிருந்துருப்பாங்க. இதில் அக்கா தம்பியோட பாசமும் இருக்கும். அதில் அந்த தம்பி பண்ணுற வேலையெல்லாம் உண்மையிலேயே ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இரி இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அவர் சைடோட நியாயத்தை பார்க்கும்போது ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸோ ஓவராலாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு டீசன்ட் வாட்ச் மூவி, போர் அடிக்காமல் போகக்கூடிய ஒரு டீசன்ட் வாட்ச் மூவி தான் பேபி கேர்ள். ஸோ இது மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கொஞ்சம் கூடி போர் அடிக்காது, ஒரு டீசன்ட் வாட்ச் படம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு வெப் சீரிஸ். இதோட பேர் மில்லியன் ஃபாலோவர்ஸ் டிடெக்டிவ். இது பார்த்தீங்கன்னா கொரியன் வெப் சீரிஸ், பட் இங்கிலீஷ்லேயே ரிலீஸ் ஆயிருந்திருக்கு. இது ஒரு murder mystery web series. Web series தொடங்கின உடனே யூடியூபர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாலோவர்ஸ்லாம் இருக்க மாட்டாங்க. விச் பாபா அப்படின்னு அவங்க நிறைய ப்ரிடிக்ட் பண்ணியிருப்பாங்க. பட் எல்லாமே சில நடக்கும், சில நடக்காது, அப்படி போயிட்டுருக்கும். பட் இவங்க ப்ரிடிக்ட் பண்ணுற கொலையெல்லாம் இவங்க சொன்ன மாதிரியே நடக்க தொடங்குது. அந்த கொலையில் நம்ம ஹீரோ அவருக்கே தெரியாமல் இன்வால்வ் ஆயிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் ஹீரோவோட பர்சனல் லைஃபுக்கும் இந்த கொலைகளுக்கும் எப்படி சம்மந்தம் ஆகுது அப்படிங்கிறதையும் எல்லா வெப் சீரிஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும். பட் வெப் சீரிஸ் முடிஞ்சோன்னா ஒரு சின்ன ட்விஸ்ட் வைப்பாங்க. பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா வெப் சீரிஸே முடிஞ்சதுக்கப்புறமும் ஒரு ட்விஸ்ட் வச்சுருந்துருக்காங்க. அது மித்த வெப் சீரிஸை விடவே கொஞ்சம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். நம்ம எதிர்பார்க்க மாட்டோம். அதே மாதிரி இல்லை யார் கொலையாளியாக இருப்பான்னு கொஞ்ச நேரம் நீங்கள் யோசிச்சுட்டே பார்க்கலாம். பட் அதுக்கப்புறம் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் இவங்களாக தான் இருப்பாங்கன்னு. பட் போர் அடிக்குமானா கண்டிப்பாக போர் அடிக்காது. ஒவ்வொரு எபிசோடு முடியும் போதுமே அடுத்த எபிசோடு நீங்கள் பார்த்தே தெரிவிங்க. அந்த அளவு இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து வந்திருக்காங்க. இதில் வர ஒரு கேரக்டர் இருக்கும், நல்ல ஃபன்னியான கேரக்டர். அந்த கேரக்டர் பண்ணுற வேலை எல்லாமே நல்ல காமெடியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐயோ யாரை வேணால் கொல்லுங்களா, இந்த கேரக்டரெல்லாம் கொன்றாதீங்க அப்படிங்கிற தாட்டோட தான் பார்ப்பீங்க. நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அவரோட பர்சனல் டிப்ரெஷனில் இருந்துட்டு இந்த கேஸை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஸ்ட்ரகிள் பண்ணுறாரு அப்படின்னும், நம்ம ஹீரோவுக்கு அவர் பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், அதை எப்படி சால்வ் பண்ணுறதுக்கு போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துருந்துருக்காங்க. கொஞ்சம் கூடி போர் அடிக்காமல் போகிறனாலேயே கண்டிப்பாக நீங்கள் பார்த்தே தெரியுங்க. ஃபுல்லு ஃபுல் சீசனுமே பார்த்துருவீங்க பார்க்க தொடங்கினீங்க அப்படின்னா. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு எபிசோட் இருக்குது. கொஞ்சம் கூடி போர் அடிக்கலை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இங்கிலீஷில் தான் இருக்குது, இங்கிலீஷ் சப்டைட்டில் இருக்குது, இன்னும் தமிழ் டப்பில் வரல. இது பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு மர்டர் மிஸ்ட்ரி வெப் சீரிஸ்லாம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். கொஞ்சம் கூடி போர் அடிக்காத ஒரு டீசன்ட் வாட்ச் வெப் சீரிஸ் தான் மில்லியன் ஃபாலோவர்ஸ் டிடெக்டிவ். இதே மாதிரி டெய்லியுமே மூவிஸ் வெப் சீரிஸ் எல்லாம் சஜஷன் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சதா இல்லையாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், மித்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.